E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் சுந்தர், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போது மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு மாதமாக வந்து ஆல்மோஸ்ட் ஒரே பேண்டுக்குள்ளே இருக்குது. அதாவது சென்செக்ஸ் கணக்கில் எடுத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள்லேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் எண்பத்தஞ்சாயிரம் புள்ளிகளுக்குள்ளே கடந்த ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு மேலே டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படி, அதாவது ஒரு லம்சமில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதை நேரடியாக ஒரு ஃபண்டுக்குள்ளே போடலாமா, இல்லை அதை வந்து ஒரு டெட் ஃபண்டுக்குள்ளே போட்டுட்டு அதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபராக பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பரவலாக நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது மெயினாக வந்து எஸ்டிபி அந்த பேரே வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். எப்படி நம்ம எல்லாருக்கும் எஸ்ஐபி தெரியும், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தெரியும், இது வந்து சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னா இப்போ உங்ககிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு தொகை கையில் இருக்குது. அந்த தொகையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஈக்விட்டி ஸ்கீம்குள்ளே போட போகிறீங்களோ அதுக்கு கரஸ்பாண்டிங்காக ஒரு டெட் ஃபண்ட் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மணி மார்க்கெட் ஃபண்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு லிக்விட் ஃபண்டாக இருக்கலாம். அதில் வந்து முதல்ல நீங்கள் பணத்தை போட்டுக்க போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் போட போகிறீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற ஒரு டெட் ஃபண்டை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதில் வந்து உங்கள் பணத்தை பார்க் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஒன் லேக் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் இந்த டெட் ஃபண்டுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் வாரா வாரம் இல்லை சம்டைம்ஸ் டெய்லி கூட பண்ணலாம், இல்லை மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, முதல் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பத்தாயிரம் ரூபான்னு வச்சுப்போம். பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் ஒரு பத்து மாதத்தில் போடணும்னு வச்சுருக்கீங்க. ஸோ மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் பத்து மாதத்தில் போயிடும். அப்போ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா ஒரு பத்து மாதத்தோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெட் ஃபண்ட் வந்து ஜீரோ ஆகிடும் அண்ட் ஈக்விட்டி ஃபண்டில் உங்களுடைய அந்த ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் ஆகிடும். இதை ஏன் நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும்போது இல்லை மார்க்கெட் கொஞ்சம் ஓவர் எக்ஸ்பென்சிவாக இருக்கும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் ஆகும். ஏன் ஒர்க் ஆகும் அப்படின்னா, இப்போ மார்க்கெட் ஆல்ரெடி கொஞ்சம் பீக் ஆகிருக்குன்னு வச்சுப்போமே. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிடில் வரைக்கும், இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிகினிங்லலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஓரளவுக்கு நல்ல லெவலில் இருந்தது. எண் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாயிரம் புள்ளிகளில் இருந்தது. அந்த டைமில் நிறைய பேர் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெச்டாக இருக்குது, அதாவது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ஸோ இது இப்படியே தொடர்ந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இப்போ கரண்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கோல்டு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் இங்கேருந்து இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் மேலே போகலாம், பத்து பர்சன்ட் மேலே போகலாம். ஆனால் இது அப்படியே போய்கிட்டே இருக்குமானா கண்டிப்பாக போயிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போது மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஓவர் வேல்யூவேஷனில் இருக்கும்போது நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் முதலீடு பண்ணணும் அப்படின்னா, முதலீடு பண்ணணும்னா சம்டைம் முதலீடு பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் மார்க்கெட் இறங்குச்சுன்னா என்னுடைய வேல்யூ வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு லட்ச ரூபா போட்டது தொண்ணூறாயிரமாவோ இல்லை எண்பதாயிரமாவோ குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி குறையறதுக்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னா எல்லா இன்வெஸ்டர்னாலையும் இதை வந்து ஒத்துக்க முடியாது.
என்னடா இப்போ தான் பணத்தை போட்டோம், அதுக்குள்ளே வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் காணாமல் போயிடுச்சு, இது திருப்பி எப்போ ஏறும் அப்படின்ற ஒரு பதட்டம் வந்துடும். அப்போது மார்க்கெட் கொஞ்சம் ஓவர் வேல்யூவேஷனாக இருக்கும்போது, ஆனால் அது ஓவர் வேல்யூவேஷன்றது வந்து எண்பத்தி அஞ்சாயிரமா இல்லை எண்பத்தி ஆறாயிரமான்றது எப்போ தெரியும்னா ஒரு மூணு மாதமோ இல்லை ஆறு மாதம் கழிச்சு தான் தெரியும். இன்றைக்கி நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எண்பத்தி அஞ்சாயிரம் வந்து கொஞ்சம் பீக் வேல்யூவேஷன் அப்படின்ட்டு. இன்ஃபேக்ட் அந்த டைமில் நீங்கள் ஞாபகம் இருந்ததுன்னா தெரியும், மார்க்கெட் ஆக்சுவலாக ஒரு எழுபத்தஞ்சாயிரம் புள்ளிகளை தாண்டும் போதே ஓவர் வேல்யூவேஷன் ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. பட் ஆனால் எழுபத்தஞ்சாயிரம்ன்றது கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் போயிட்டு தான் வந்து மார்க்கெட் கரெக்ட் ஆச்சு. ஸோ இவென்ச்சுவலாக எப்போவுமே ஓவர் வேல்யூவேஷன் ஜோனுக்கு மார்க்கெட் போச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு கரெக்ஷன் வரும். அது எப்போ வரும், எவ்வளோ பெருசாக வரும், எவ்வளோ நாளைக்கு அது ஆ அதாவது ரெக்கவர் ஆகிறதுக்கு ஆகுன்றது எப்பவுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஓவர் வேல்யூவேஷனில் இருக்குன்றதை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஓவர் வேல்யூவேஷனில் இருக்கும்போது நான் வந்து ஒன் ஷாட்டாக போடுறதுக்கு பதிலாக இந்த எஸ்டிபி ரூட்டை யூஸ் பண்ணேன் அப்படின்னா, நீங்கள் எடுத்த உடனே வந்து நான் முதல் கொடுத்த எக்ஸாம்பிளில் நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் எடுத்து ஈக்விட்டியில் போட்டு அது எண்பதாயிரம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மனசு கஷ்டமாக இருக்கும். அதுவே நீங்கள் மாதம் மாதம் ஒரு பத்தாயிரரூபா போட்டுகிட்டே வரீங்கன்னு வச்சுப்போம். முதல் மாதம் போட்டிங்க, மார்க்கெட் இறங்கல. ரெண்டாவது மாதம் போட்டிங்க, மார்க்கெட் இறங்கல. ஆனால் மூணாவது மாதம் போடும்போது மார்க்கெட் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இறங்கியிருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு லோ பாயிண்டில் போய் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாவை போடுறீங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் போகும்போது இன்னும் ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் இறங்கியிருக்கு அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் மார்க்கெட்டில் எப்போவுமே கரெக்ஷன் கொடுத்தா அப்படின்னா அது வந்து ஒரு ஹெல்த்தியான கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே எப்போ விழும் அப்படின்னு பார்த்தா இப்போ முப்பது பர்சன்ட் இல்லை ஐம்பது பர்சன்ட் மார்க்கெட் எப்போ விழும்னா ஏதாவது ஒரு அன்னோன் ஃபேக்டர் ஏதாவது நடந்ததுன்னா தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே இறங்குச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும், இந்த மாதிரி வரும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மார்க்கெட் இறங்கும். மற்ற நேரத்தில் ஒரு எக்கானமி கொஞ்சம் வந்து ஹீட்டடாக இருக்குது, இல்லை மார்க்கெட் கொஞ்சம் ஓவர் வேல்யூவேடாக இருக்குது அப்படின்னா ஜென்ரலாக ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் கரெக்ஷன் தான் ஜென்ரலாக கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் மூணு நாலு மாதம் போட்டதுக்கப்புறமா மார்க்கெட் ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் இறங்கிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வேல்யூவேஷனும் வந்து ஓரளவுக்கு சீப் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு கம்ஃபர்ட் வந்ததுன்னா நீங்கள் இந்த எஸ்டிபியில் ஆல்ரெடி ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, இன்னொரு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு இன்னும் டெட் ஃபண்டில் சேஃபாக இருக்குது அப்படின்னா அந்த அறுபதாயிரம் ரூபாயில் நீங்கள் வந்து முழுசாக அந்த அறுபதாயிரம் ரூபாவையும் நீங்கள் வந்து ஒரே நேரத்தில் ஸ்விட்ச் பண்ணி நீங்கள் ஈக்விட்டிக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியும். இல்லை நான் வந்து பத்தாயிரம் போகிற இடத்துல அதை பதினஞ்சாயிரமாக மாற்ற முடியுமானா மாற்றலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி உங்களுடைய பையிங்கை வந்து மார்க்கெட் லோவாக இருக்கும்போது அதிகப்படுத்த முடியும். அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் ரொம்ப அழகாக ஒர்க் ஆகும். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா நம்ம ஆரம்பிச்சிருப்போம், ஒரு பத்து மாதமும் மார்க்கெட் இறங்கியே இருக்காது, ஆல்மோஸ்ட் ஒரே பேண்டில் இருந்ததுன்னா ஆல்மோஸ்ட் ஒரே இடத்துல தான் இருந்திருக்கும். பட் பத்து மாதம் பன்னெண்டு மாதம் ஜென்ரலாக மார்க்கெட் ஓவர் வேல்யூடாக இருக்கும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி கரெக்ஷன் கிடச்சிருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிபி ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இப்போ இன்றைக்கி இருக்கிற கரண்ட் மார்க்கெட் சுச்சுவேஷனில் எஸ்டிபி ஒர்க் ஆகுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. எதனால் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு பதினாலு மாதம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் எங்கேயுமே ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல.
அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து ஒன்று ஒன்றா வந்து தீர்வு காண்ற இடத்துல இருக்குது. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா போரை பொறுத்த வரைக்கும் அது ஆல்மோஸ்ட் நம்ம பழகிட்டோம், அதில் இருக்கிற இம்பேக்டை வந்து நம்ம வந்து ஒத்துக்கிட்டோம். இப்போ புதுசாக இருக்கிற பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ப்போட டாரிஃப் தான். அதுவும் வந்து இப்போ ஆஸ் we speak வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பேச்சுவார்த்தைகள் திருப்பி ஆரம்பிச்சிருச்சு. இன்கேஸ் இந்த தடையை கொஞ்சம் தளர்த்துனாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவான ஒரு நியூஸ் இருக்கும். இன்னொரு பக்கம் நமக்கு வந்து சைனா கூட இருந்த ஒரு சின்ன ஒரு உரசல் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நீங்கிருக்கு. ரஷ்யாவோட நம்ம வந்து ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு நிலையில் இருக்கும். அண்ட் நம்மளுடைய எக்கானமிலையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டியில் ஏற்படுத்த ஏற்படுத்தின சேஞ்சஸாக இருக்கலாம், அதே மாதிரி இன்கம் டேக்ஸில் கொடுத்த விலக்குகளாக இருக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான நியூஸ் ஃப்ளோவில் இருக்குது. ஆனால் மார்க்கெட் இன்னும் மேலே போகல. இந்த ட்ரம்ப்போட டாரிஃப் ஒரு சின்ன ஒரு ரிலீஃப் கொடுத்ததுன்னா மேபி மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நான் எஸ்டிபி பண்ணேன்னா மோஸ்ட் லைக்லி இப்போ நம்ம பேசின விஷயம் கரெக்டாக அதே மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நான் வந்து வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா மேல், அதாவது மார்க்கெட் ஏறும்போது நான் ஆவரேஜ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ எப்போ மார்க்கெட் வந்து ஒரு பன்னெண்டு பதினாலு மாதம் பெருசாக ரிட்டர்ன் கொடுக்கலையோ அந்த டைமில் ஃப்யூச்சர் பெட்டராக இருக்குது அப்படின்னா எஸ்டிபி பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் லம்சம் பண்ணிடலாம். இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் லம்சம் பண்ணுற இடத்துல எஸ்டிபி பண்ணியிருக்கலாம். ஸோ பேசிக்காக என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு எந்த மார்க்கெட் சுச்சுவேஷனில் எதை பயன்படுத்தணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இதெல்லாம் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஷனலோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு அவங்க மூலமாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்க இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க யோசித்து இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இந்த எஸ்ஐபி, எஸ்டிபி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொன்ன தகவல் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி மேலும் உங்களுக்கு மார்க்கெட் ரிலேட்டடாக இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா வரப்போகிற வீடியோவில் அதுக்கு பதில் சொல்ல நாங்கள் முயற்சி பண்ணுறோம். பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.